ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai nila Audio Novels வழங்கும் இருதயப் பூவில்கண்டேன் நாவல். வசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் ஐந்து. இந்த ப்ராஜெக்டோட ஃபேஸ் லைனையும் ப்ராக்ரஸையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப டெட்லைனுக்குள்ளே முடிச்சிருப்போன்னு நம்பிக்கை இருக்குது. இதில் கிரிட்டிக்கல் பாத் எல்லாமே ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ப்ராஜெக்ட் மேனேஜரான முக்தா பேனர்ஜி பேசி முடிக்கவும் வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றுக்கு புதிய மென்பொருள் ஒன்றை வடிவமைத்துக் கொண்டிருக்கும் ப்ராஜெக்ட் குழு உறுப்பினர்கள் அவரவர் இருக்கைக்கு கிளம்பினார்கள். அவர்களில் நந்தினியும் ஒருத்தி. மற்றவர்கள் போனதும் முக்தாவிடம் இன்னும் சில சந்தேகங்களை கேட்டுவிட்டு வெளியேற போனவளை, உன்னோட லவர் பாய் என்ன சொல்றாரு என்று சிநேகமாக விசாரித்தாள் அவள். இருவரும் பொறியியல் முடித்து கேம்பஸ் இன்டர்வியூ மூலம் டெக்னோசிஸ் நுழைந்தவர்கள். இருவருமே மைசூர் கிளையில் ஒன்றாக பயிற்சி எடுத்து இரண்டு ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு சென்னைக்கு பணியிட மாறுதல் வாங்கிவிட்டு வந்து ஓராண்டு நிறைவுற்று விட்டது. மூன்று ஆண்டுகள் கடந்தும் அவர்களின் நட்பு கிஞ்சித்தும் மாறவில்லை. நந்தினி குமரனின் காதல் விவகாரம் முக்தாவுக்கு நன்றாக தெரியும். அந்த உரிமையில் விசாரித்தாள். நந்தினி ரயில் நிலையத்திலிருந்து நேராக அலுவலகம் வந்துவிட்டதால் இளஞ்சியில் நடந்த எதுவும் அவளது தோழிக்கு தெரியவில்லை. ம் பிரேக்கில் சொல்கிறேன் முக்தா, ஒர்க் நிறையா இருக்குடா அவளிடம் சொல்லிவிட்டு தனது இருக்கைக்கு வந்து அமர்ந்தவள் மெய்யாகவே வேலையில் மூழ்கினாள். மதிய உணவு இடைவெளியின் போது முக்தாவுடன் ஃபுட் கோர்ட்டுக்கு வந்து சேர்ந்தவள் குமரன் தனக்கு செய்த துரோகத்தை சொல்லி முடித்தாள். சீ துரோகி, நீ அவனை சும்மாவா விட்ட? வேற என்ன செய்ய சொல்கிற முக்தா? ஆசையாக அவன் வீட்டுக்கு போனேன். அங்கே அவனும் அவனோட பொண்டாட்டியும் ஒன்றா உட்காந்து பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவன் என் காதலை நிராகரிக்க கூட நேரம் எடுத்துக்கல முக்தா. ரொம்ப ஈஸியாக தூக்கி எறிஞ்சிட்டு கல்யாணமே பண்ணிக்கிட்டான். அவன் பொண்டாட்டி வினிதா எங்கள் ஊரில் பெரிய பணக்காரரோட மக. என்னை பார்த்து கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் சாப்பிட்டுட்டு போ நந்தினின்னு சொல்கிறான் அவன். அப்போவே எனக்குள்ளே இருந்த காதல் உடஞ்சி போயிடுச்சு. அதுக்குன்னு அவனை அப்படியே விட முடியுமா? மூணு வருஷமாக அவன் கேட்டப்பெல்லாம் நீ பணம் அனுப்பியிருக்க. அவனை வெளிநாட்டுக்கு அனுப்ப, அங்கே படிக்க, புக் வாங்க, அதுக்கு இதுக்குன்னு உன் காசு வேணும். கல்யாணம் மட்டும் பணக்காரியம் பண்ணிப்பானா? அவனுக்கு செலவு பண்ணின பணத்துக்கு என்ன பதில்? என் காதலே போச்சு, காசா முக்கியம். அதற்கு மேல் முக்தா அவளிடம் விவாதிக்கவில்லை. நந்தினியின் கையில் சிவந்திருந்த மருதாணிக்கு குமரனின் காதலை காரணம் சொல்லி அனுப்பி வைத்தவள் அவள். இப்போது அதே கரங்களை பார்த்தவள், உன் மருதாணியோட சிவப்புக்கு காரணமான காதல் குமரனோடது இல்லை நந்தோ, உனக்கானவன் வருவான் என்று சொல்லவும் நந்தினியின் மனதிற்குள் ஆதித்யனின் முகம் வந்து போனது. ஒருவேளை நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேனா என்று கேட்டான் இப்போதும். நீ போ என மனதுக்குள் பேசி விரட்டிவிட்டாலும் அவனும் சென்னையில் தானே இருப்பான் என்ற எண்ணம் மட்டும் போவேனா என அடம்பிடித்தது. அதே நேரம் தேனாம்பேட்டையில் இருக்கும் ஃபீனிக்ஸ் சமூக ஊடக மேலாண்மை நிறுவனத்தின் அலுவலகத்தில் மும்முரமாக வேலையில் ஆழ்ந்திருந்தான் ஆதித்யன். அங்கே தனித்தனி கேபின் எல்லாம் கிடையாது. ஒரு மீட்டிங் அறை போக அனைவரும் ஒரே அறையில் நீளமான மேஜை ஒன்றை தனித்தனியே தடுத்து நாற்காலிகளை போட்டு வேலை செய்து கொண்டிருந்தார்கள். சமூக வலைதளங்களில் விளம்பரம் செய்வது, சமூக ஊடகங்களில் இன்ஃப்ளூயன்சர்கள் மற்றும் யூடியூபர்களின் கணக்குகளை பிரபலப்படுத்துவது, அவர்களின் கணக்குகளை நிர்வகித்து பிரபல நிறுவனங்களிடமிருந்து ப்ரமோஷன் வகை விளம்பரங்களை வாங்கி கொடுப்பது, இன்ஃப்ளூயன்சர்களுக்கு வீடியோக்கள் எடுக்க அதை எடிட் செய்ய உதவுவது போன்ற பணிகளை செய்து வருகிறார்கள் இந்நிறுவனத்தினர். அவர்களின் வாடிக்கையாளர்களாக பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களும் பிரபல இன்ஃப்ளூயன்சர்களும் இருப்பதால் தொழில் சிக்கலின்றி நடந்து கொண்டிருந்தது. தொழிலுக்கான முதல் போட்டவன் என்ற முறையில் ஆதித்யன் தான் முதலாளி. இந்நிறுவனத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னர் புகைப்பட கலை மற்றும் வீடியோகிராஃபியோடு வீடியோ எடிட்டிங்கையும் ஃப்ரீலான்சிங் முறையில் செய்து கொடுத்து வருமானம் ஈட்டிக் கொண்டிருந்தான் அவன். படித்த படிப்பு புகைப்பட கலை என்பதால் அது தொடர்பான வேலைகளை மட்டுமே செய்தவனின் யூடியூப் சேனல் வளரும் புகைப்பட கலைஞர்களுக்கு இலவசமாக புகைப்படக்கலையை கற்றுத்தரும் தகவல் களஞ்சியமாக இருக்கிறது. அதிலிருந்தும் வருமானம் வருகிறது. இக்கால இளைஞர்கள் சரியான முறையில் சமூக ஊடகங்களை கையாண்டால் அவர்களின் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது என்பதற்கு உதாரணம் ஆதித்யனும் அவனுடைய நண்பர்களும். இவர்கள் நால்வரும் அந்நிறுவனத்தின் தூண்கள். இவர்களை தவிர்த்து பனிரெண்டு ஊழியர்கள் அங்கே வேலை செய்கிறார்கள். அவரவர் படிப்பு திறமைக்கேற்ப video editing, data analysis, marketing, வலைத்தள வடிவமைப்பு போன்ற வேலைகளை குழுக்களாக பிரித்து செய்வார்கள். அவர்களது நிறுவனத்தில் சிறிய ஸ்டூடியோ ஒன்று உண்டு. அதை ஆதித்யன் அவனது யூடியூப் சேனல் மற்றும் இன்ஸ்டாகிராம் வீடியோக்களின் படப்பிடிப்புக்கு பயன்படுத்திக் கொள்வான். அவர்கள் நால்வரில் பவித்ரா பேட்டி எடுப்பதில் திறமை வாய்ந்தவள். சினிமா பிரபலங்கள், விளையாட்டுத்துறை வல்லுநர்கள், அரசியல் புள்ளிகள், சமூக வலைத்தள பிரபலங்கள் என அனைவரையும் ஃபீனிக்ஸ் நிறுவனத்தின் பிரத்யேக யூடியூப் சேனலுக்காக பேட்டி எடுத்திருக்கிறாள். பல சினிமா பிரபலங்கள் தங்களது பட வெளியீட்டிற்கு முன்னால் இவர்களுக்கு பேட்டி கொடுத்து தங்களது படத்தை விளம்பரம் செய்வார்கள். தொலைக்காட்சியை விட சமூக வலைத்தளங்கள், குறிப்பாக யூடியூப், மாபெரும் விளம்பர ஊடகமாக வளர்ந்திருப்பதன் பலனை ஃபீனிக்ஸ் போன்ற சமூக வலைத்தள நிறுவனங்கள் அறுவடை செய்கின்றன. இதோ இன்னும் சில நாட்களில் ஐபிஎல் விளையாட்டுப் போட்டி தொடங்க உள்ளது. அதற்கு முன்னர் சென்னை அணியின் நட்சத்திர வீரர்களை பவித்ரா பேட்டி எடுப்பதற்கான ஏற்பாடுகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிரிக்கெட் அணியின் சார்பாக முன்னெடுக்கப்படும் விளம்பர வகையரா வீடியோ அது. ஆனால் பார்ப்பதற்கு நேர்காணல் போல இருக்கும். எந்தல நீயே தலதோனியை இன்டர்வியூ பண்ணலாமே. வீடியோ எடிட்டிங்கில் மும்முரமாக இருந்த ஆதித்யனிடம் முக்கியமான கேள்வி ஒன்றை கேட்டவாறு வந்து நின்றான் தருண். ஹம் நானும் சொல்லி சொல்லி சலிச்சிட்டேன் தருண். உன் வாய்ஸ் ரொம்ப கம்பீரமாக இருக்கு ஏகே. நீ மட்டும் இன்டர்வியூ பாட்காஸ்டிங் எல்லாம் பண்ணுனா வேற மாதிரி வரவேற்பு கிடைக்கும்னு.
என்று தன் பங்குக்கு அவனை தூண்டிவிடும் பணியை சிறப்பாக செய்தாள் பவித்ரா. ம், எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது. சுருக்கமாக மறுத்துவிட்டு கழுத்தை அப்படியும் இப்படியுமாக திருப்பி வலியை குறைக்க முயன்றான் ஆதித்யன். சென்னைக்கு அவனும் அவனது தோழமைகளும் வந்து அன்றோடு நான்கு நாட்கள் ஆகியிருந்தது. அவனது யூடியூப் சேனலில் புகைப்படக்கலை பற்றிய முக்கியமான வீடியோ ஒன்றை பதிவேற்ற வேண்டும். அதற்கான படப்பிடிப்பை ஃபீனிக்ஸ் நிறுவன ஸ்டூடியோவில் முடித்தவன் நான்கு நாட்களாக எடிட் செய்கிறான். இருப்பதிலேயே கடினமான வேலை வீடியோ எடிட்டிங். மக்கள் தங்களது வீடியோவை ஸ்க்ரோல் செய்துவிடக்கூடாதென ஏகப்பட்ட ஹூக் வைத்து வீடியோவை எடிட் செய்வார்கள் அந்த வீடியோ எடிட்டர்கள். பேசும்போது இடையில் நகைச்சுவை நடிகரின் வசனங்கள் இடம்பெற வைப்பது, அனிமேஷன்கள் மூலம் காணொலியை வித்தியாசப்படுத்துவது எல்லாம் அவ்வளவு எளிதான வேலையில்லை. ஃபீனிக்ஸின் வாடிக்கையாளராக இருக்கும் இன்ஃப்ளூயன்சர்கள் மற்றும் யூடியூபர்களின் வீடியோக்கள் தரமாக எடிட் செய்யப்படுவது ஆதித்யனின் எடிட்டிங் பற்றிய நுண்ணறிவால் மட்டுமே. அதனாலேயே எடிட்டிங் மற்றும் வீடியோகிராஃபியோடு தனது பணிகளை சுருக்கிக் கொள்வான் ஆதித்யன். எனக்கு இன்டர்வியூ எல்லாம் பண்ண வராது. தெரிஞ்ச வேலையை தப்பு இல்லாமல் செஞ்ச மன திருப்தியோடு சேர்த்து காசையும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு பொறுக்கலையா என்றான் அவன். அப்படி இல்லை தல, உன் குரல்ல என்னமோ இருக்கு. உன் யூடியூப் சேனலோட கமெண்ட் செக்ஷனை நீ பார்க்கவே மாட்டியா? அரவிந்த் சாமி குரலுக்கு அப்புறம் உன் குரல் தான் கம்பீரமானதுன்னு சப்ஸ்கிரைபர்ஸ் எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க தெரியுமா? இது மகேஷ். ஹம், நீங்கள்லாம் ஒரு முடிவோடு தான் இருக்கீங்க. நான் உங்கள் வலையில் சிக்க மாட்டேன். தந்திரமான புன்னகையோடு மீண்டும் வீடியோ எடிட்டிங்கில் கவனமானான் ஆதித்யன். சிறிது நேரத்தில் கண்கள் எரிச்சல் எடுக்க ஆரம்பித்தன. தோழமைகளும் பணியாற்றும் ஊழியர்களும் காஃபி டீ என அருந்தி கொண்டிருந்த சமயத்தில் கண்களுக்கு ஓய்வு கொடுக்க அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தான். தொழில் நிறுவனங்கள் மட்டும் இயங்கி வந்த வளாகத்தில் முளைத்திருந்த அடுக்குமாடி கட்டிடங்கள் ஒன்றில் மூன்றாவது தளத்தில் இயங்கி வந்த ஃபீனிக்ஸ் நிறுவனத்தின் பால்கனியில் நின்று சும்மா வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். ஹே நந்து, எப்போ ஊர்லேருந்து வந்த என பவித்ரா குரல் கேட்டதும் ஆர்வத்தோடு திரும்பி பார்த்தான். நந்தினியோடு மொபைலில் உரையாடியபடி பால்கனிக்கு வந்தாள் பவித்ரா. நந்தினி, அவள் சென்னைக்கு வந்து விட்டாளா? என் காதலை வெறும் ஈர்ப்பென்று சொல்லி பாடம் எடுத்தவளுக்கு எனது பெயராவது ஞாபகம் இருக்குமா? யோசித்துக் கொண்டிருந்த ஆதித்யனின் கரத்தில் மொபைலை திணித்தாள் பவித்ரா. என்ன? நந்து லைன்ல இருக்கா? அதுக்கு என்ன? உன்கிட்ட பேசணுமா? ஓ. மொபைலை வாங்கி காதில் வைத்தவன், சொல்லுங்க மேடம் என்றதும் மறுமுனையில் நந்தினியின் செவியோர குறுமுடிகள் சிலிர்த்து போயின. ஒருவனின் குரல் இத்தகைய உணர்வை உண்டாக்குமா? தனக்கு தானே கேட்டுக்கொண்டாள். நல்ல வேளை உள்ளரி வைக்கவில்லை என்று பாராட்டியும் கொண்டாள்.
அது நாளைக்கு உங்கள் ஆஃபீஸ்க்கு தோனி வராருன்னு கேள்விப்பட்டேன். ஆமாம். எனக்கு அவரை பார்க்கணும் ஆதி, ப்ளீஸ். நாளைக்கு நான் உங்கள் ஆஃபீஸ்க்கு வரலாமா? ஆதித்யனுக்கும் ஆச்சரியத்தில் வார்த்தைகள் வரவில்லை. இவளுக்கு சமீபத்தில் காதல் முறிந்திருக்கிறது. அந்த துக்கத்தில் தற்கொலைக்கு முயன்றிருக்கிறாள். இவளிடம் நான் காதலை கூறியிருக்கிறேன். இதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தோனியை பார்க்க ஆசைப்படுகிறாளே. அவன் பதில் சொல்ல நேரம் எடுக்கவும், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வரல என்று பெண் வாங்கினாள் நந்தினி. ஆதித்யன் அவசரமாக குறுக்கிட்டான். த தாராளமாக வரலாம், நோ ப்ராப்ளம் என்று அனுமதி கொடுத்தான். Thank you so much Aadhi. குதூகலத்தோடு ஒலித்தது அவளுடைய குரல். இந்த பதிலை சொன்னபோது அவள் முகம் தாமரையாக மலர்ந்திருக்குமா? மைதீட்டிய விழிகளில் மகிழ்ச்சி பரவி இருக்குமா? எப்போதும் அவளது செவிமடலுக்கும் கன்னத்துக்கும் இடையேயான பகுதியில் ஊசலாடி என்னை பொறாமைப்படுத்தும் அந்த குட்டி ஜிமிக்கி இப்போதும் அந்த வேலையை செய்திருக்குமா? அவ்வளோதானா? இதயத்தில் உறைந்திருந்த ஏக்கம் அவனையும் அறியாமல் வார்த்தைகளால் வெளிப்பட்டுவிட்டது. புரியல. நடிக்காத, நீ குழந்தை பாரு, சும்மா புரியல தெரியலன்னு டயலாக் பேச வேண்டியது. ஆதித்யனின் சலிப்பு நந்தினிக்கு சிரிப்பை வரவழைத்தது. என்ன நினைச்சா சிரிப்பா இருக்குல்ல என்றவன் பவித்ராவிடம் உள்ள போ என கண்களால் சைகை காட்டினான். அவள் முறைத்து கொண்டே அங்கிருந்து போய்விட்டாள். உடனே, நீ சொன்ன மாதிரி நான் ஒன்றும் உன்னை மறக்கல, நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுருக்கேன். உன்னை மட்டும் இல்லை, உன்னோட மருதாணி விரல், ஜிமிக்கி ஆடுற குட்டி காது, சிரிக்கிறப்ப குழி விழுற உன் கண்ணம், அந்த கன்னத்தை கிஸ் பண்ணி என்னை பொறாமப்படுத்துகிற முடின்னு ஒவ்வொன்றும் ஞாபகத்தில் இருக்குது. Yes, this is love. Aadhi சங்கடமாய் ஒலித்தது நந்தினியின் குரல். தன்னை ஒருவன் அணு அணுவாய் நினைவு வைத்திருப்பதாக வாக்குமூலம் அளிப்பதை கேட்டு செவிமடலோடு சேர்த்து கன்னமும் சிவந்து போனது. இதயம் தடதடக்க கைவிரல்களும் நடுங்கின. இது என்ன புதிய வகையான உணர்வு? குழம்பி போனாள் பெண்ணவள். I love you Nandini, அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் எதையும் யோசிக்கல. அழைப்பு துண்டிக்கப்பட்டது. ஆனால் நந்தினியின் இதயத்தில் தடதடத்து ஓடிய பரவசம் எனும் ரயில் வண்டியோ நிற்காமல் ஓடத் தொடங்கியிருந்தது. அத்தியாயம் ஆறு. நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்த, இன்னைக்கு என்ன ஆச்சு திடீர்னு? ஆதித்யன் ஆதங்கத்தோடு கேட்க கண்களில் பூசியிருந்த கண்மை கரைய கண்ணீர் பெருக்கினாள் பவித்ரா. வயிற்று வலியில் துடித்து கொண்டிருந்தவளுக்கு என்ன பதில் சொல்வதென புரியவில்லை. ஆதித்யனுக்கும் பரிதாபமாகத்தான் இருந்தது. இன்னும் அரை மணி நேரத்தில் மகேந்திர சிங் தோனி ஃபீனிக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டூடியோவுக்கு வந்துவிடுவார். ஆனால் பேட்டி எடுக்க வேண்டியவளுக்கோ திடீரென வயிற்று வலி. அவனும் தான் என்ன செய்வான்? நீ டாக்டரை பார்த்துட்டு ரெஸ்ட் எடு.
நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினைக்க மாட்டேன்ல ஏகே? பவித்ரா வலியோடு தலை தூக்கி கேட்டாள். நீ முதல்ல டாக்டர்கிட்ட போத்தாயே, இந்த மகேஷ் எங்கே போய் தொலைஞ்சான் என பதற்றத்தில் இருந்தவனிடம், நீ ஏன் தோனி சாரை இன்டர்வியூ பண்ணு, உனக்கு கிரிக்கெட் பற்றி நல்ல அறிவு இருக்குது, நீ சிஎஸ்கே டீமோட விசிறி கூட, யோசிக்காத ஏகே என்று வற்புறுத்துவது போல கூறினாள் அவள். ஆதித்யனும் உதடு கடித்து யோசித்தான். புகைப்படக்கலைக்காக அவன் நடத்தி வரும் யூடியூப் சேனல்களின் வீடியோக்களுக்காக அவன்தானே பேசுகிறான், அதுபோல இந்த நேர்காணல் இருந்துவிட்டு போகட்டுமே என்பது பவித்ராவின் வாதம். நீ நல்லா இங்கிலீஷ் ஹிந்தி பேசுவத்தல என்று மகேஷ் எடுத்து கொடுக்க, ஏண்டா ஆல்ரெடி மொழி பிரச்சனை ஹாட் டாப்பிக்காக போகிறப்ப அதை ஞாபகப்படுத்துகிற, இப்போ என்ன நான் தோனியை இன்டர்வியூ பண்ணணும் அவ்வளவு தானே, பண்ணுறேன். அடுத்த சில நிமிடங்களில் ஆதித்யன் அணிய வேண்டிய உடைகள் கொண்டு வரப்பட்டன. கொஞ்சமே கொஞ்சம் முகப்பூச்சு கேமராவுக்காக. அவன் தயாராக பதினைந்து நிமிடங்கள் கழித்து கேரவனில் தயாராகிவிட்டு வந்த மகேந்திர சிங் தோனியை மொத்த படப்பிடிப்பு குழுவும் பிரமிப்பாக பார்த்தது. ஆதித்யன் அவரை வரவேற்று நேர்காணலை ஆரம்பித்தான். வழக்கமான கேள்விகள் இல்லாமல் நண்பர்களிடையே நிகழும் ஜாலியான உரையாடல்கள் போல அந்த பேட்டி அமைந்தது. ஐபிஎல் விளையாட்டுப் போட்டிகளின் தன்மை, அணிகள் பயிற்சி எடுக்கும் முறைகள், சென்னை அணியின் நிர்வாகம் பற்றி இப்படியாக கேள்விகளும் அமைய அந்த பேட்டி சிறப்பாகவே முடிந்தது. இறுதியில் ஃபீனிக்ஸ் நிறுவன ஊழியர்கள் மகேந்திர சிங் தோனியோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள விரும்ப அவரும் சம்மதிக்க அந்நேரத்தில் பவித்ராவோடு மெதுவாக ஸ்டூடியோவுக்குள் எட்டி பார்த்தாள் நந்தினி. அரகு வண்ணத்தில் காட்டன் சட்டையும் ஆலிவ் பச்சையில் காட்டன் பேண்ட்டும் அணிந்திருந்தாள். கால்களில் பிளாட் செருப்பின் பார்களை தாண்டி எட்டி பார்த்தன மருதாணி விரல்கள். கூந்தலை உயர தூக்கி போனிடெயிலாக கட்டியிருந்தாள். காதுகளில் ஜிமிக்கிக்கு பதிலாக முத்துக்கம்மல் மின்னியது. தென்காசி கோவிலில் பார்த்த பெண் இவளா என்று அவன் வாயை பிளந்த போதே, போதும் தல, வாய்க்குள்ள டைனோசர் போயிட போகுது என்று கேலி செய்தபடி அவன் அருகே வந்து நின்றாள் பவித்ரா. இப்போது அவன் தெளிவாக இருக்கவும், உனக்கு வயிற்று வலி போயிடுச்சா என விசாரித்தான் ஆதித்யன். எனக்கு எப்போ வயிறு வலிச்சது என்று நாக்கை நீட்டி அழகு காட்டிய பவித்ரா மகேந்திர சிங் தோனியிடம் நந்தினியை காட்டி, இவ உங்களோட பிக் ஃபேன், நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்ப ஐபிஎல் ஃபர்ஸ்ட் சீசன் ஆரம்பிச்சுது, அப்போ நியூஸ் பேப்பரில் உங்கள் ஃபோட்டோவை மட்டும் கட் பண்ணி ஒரு கலெக்ஷனாக வச்சுருந்தா என்று சொல்ல அவரும் நந்தினியோடு புகைப்படமும் செல்ஃபியும் எடுத்துக்கொண்டார். அடுத்து குழுவாக புகைப்படம் எடுக்கையில் பவித்ராவுக்கு அடுத்து நந்தினி நிற்க அவளை அடுத்து ஆதித்யன் நின்று கொண்டிருந்தான். யாரோ நெருக்கியதில் அவனது தோள் நந்தினியின் தோளை உரசிவிட ஜில்லென்ற உணர்வு அவனது இதயத்தில். என்ன இது சிறுபிள்ளைத்தனம்? இருவரும் இவ்வாறு எண்ணிக்கொள்ள மகேந்திர சிங் தோனியும் விடைபெற தனியே கிடைத்த இடைவெளியை பயன்படுத்தி நந்தினியிடம் பேச்சு கொடுத்தான் ஆதித்யன். அவனது விழிகள் அவனது அலுவலகத்தை ஆச்சரியமாக படம் பிடித்துக் கொண்டிருந்தன.
தென்காசியில் பார்த்த நந்தினியை மிஸ் பண்ணுறேன். சட்டென திரும்பி பார்த்தவள் அவனது குரலில் இருந்த ஏக்கத்தை உணர்ந்து கன்னம் குளிய சிரித்தாள். <laughs> பி எ ரோமன் என்ன ரோம், நீங்களும் படிச்சிருப்பீங்க தானே? ம், இருந்தாலும் இளஞ்சியில் அந்த ராத்திரி நேரத்தில் நிலா வெளிச்சத்தில் கிணத்தடியில் காட்டன் நைட்டியும் வறண்டு போன கண்ணுமா என்னை பார்த்த நந்தினி தானே இந்த மனசு தேடுது. ஓ, இளஞ்சியில் பிறந்த பொண்ணு மாடனா இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா? இடுப்பில் கையூன்றி முறைத்தவளிடம் பட்டென கரம் குவித்தான் ஆதித்யன். அம்மா தாயே, யார் அப்படி சொன்னாங்க? என் மனசில் உன்னோட உருவம் பதிஞ்சு போனதால் அப்படி சொன்னேன். மற்றபடி நான் ஒன்றும் ஸ்டீரியோ டைப் பண்ணுற ஆம்பளையெல்லாம் இல்லை. அவனது விளக்கம் நந்தினிக்கு பிடித்திருந்தது. சில நேரங்களில் குமரன் அவளை ஸ்டீரியோ டைப் செய்து பேசியதுண்டு. முக்கியமாக அவனிடம் ஆங்கிலத்தில் உரையாட முற்படுகையில் அவனது கேலி பயங்கரமாக இருக்கும். அடேங்கப்பா, பிரிட்டிஷ் ராஜ குடும்பத்து இளவரசி மாதிரி இங்கிலீஷ் துள்ளுது. என்ன உருட்டுனாலும் நீ இளஞ்சிக்காரி தான். ஏனோ சுருக்கென தைத்துவிடும் அவனது வார்த்தைகள். ஒரு பெண் தன்னை திறமைசாலியாக காட்டிக்கொள்வதில், தனக்கு பிடித்த உடை அணிவதில், முயன்ற ஆங்கிலத்தில் பேசுகையில் ஏன் இந்த ஆண்களின் பாதுகாப்பின்மை உணர்வு விழித்துக் கொள்கிறது என்று அநேக முறை ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறாள். இப்போதும் அவள் உடையணிந்த விதத்தை ஆதித்யன் கேலி செய்வதாகத்தான் எண்ணிவிட்டாள். ஆனால் அவன் மெனக்கெட்டு அளித்த விளக்கம் அவனை மற்ற ஆண்களில் இருந்து தனியே காட்டிவிட புன்னகை மயமானது நந்தினியின் வதனம். ம், இந்த வீக்கெண்ட் நீ ஃப்ரீயா? திடீரென ஆதித்யன் கேட்டதில் கண்களை சுருக்கினாள் நந்தினி. துணி துவைக்கணும், நல்லெண்ணெய் தேய்ச்சி நிதானமாக தலைக்கு குளிக்கணும், மதியம் குட்டியாக ஒரு தூக்கம் போடணும். என்னோட வீக்கெண்டில் நான் பிஸி, உங்கள் கூட டேட் வர அளவுக்கு எனக்கு நேரமில்லை. அமர்த்தலாக பதிலளித்தவளை கண்களை சுருக்கி பார்த்தான் ஆதித்யன். ஹே, நீ ஃப்ரீயானு தான் நான் கேட்டேன். உன்னை நான் டேட்டிங் கூப்பிடலையே. சென்னை பையனா எல்லா பொண்ணுங்களையும் டேட்டிங் கூப்பிடுவான்னு நீ எப்படி என்ன ஸ்டீரியோ டைப் பண்ணலாம்? நந்தினி நாக்கை கடித்து கொண்டாள். பின்னர் அசட்டு சிரிப்போடு சாரி என்றாள். ம் ம் மன்னிச்சிட்டேன். கையை உயர்த்தி ஆசிர்வதிப்பது போல காட்டியவன், எங்கள் அம்மா கிட்ட உன்னை அறிமுகப்படுத்தலான்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை என்றான். நந்தினியின் விழிகள் திகைப்பில் மலர்ந்தன. அம்மா கிட்டவா? என்னென்னு அறிமுகப்படுத்துவீங்க? ம், என் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன், ரொம்ப தைரியமான பொண்ணுன்னு சொல்வேன், உதவுற மனப்பான்மை அதிகமாக உள்ளவன்னு சொல்லுவேன். இப்படி நிறையா இருக்கு நந்து. ம், என்னொன்னையும் சேர்த்துக்கோங்க. மனுஷங்களை சரியாக எடை போட தெரியாத தத்தின்னு சொல்லி முடிக்கையில் அவளது சொற்களின் கசப்பு பரவிய உணர்வு. ம், முழுசா அப்படி சொல்லிட முடியாது. நீ என்னை நல்லபடியாக தானே எடை போட்டிருக்க. சாருக்கு எப்படி தெரியும்?
என்னை சரியாக எடை போடலைன்னா இந்நேரம் இவ்வளோ உரிமையாக என் கூட நீ அரட்டை அடிக்க மாட்டேன். ஏதோ ஒன்று உன்னை தடுத்திருக்கும். தன்னை இவ்வளவு எளிதில் எப்படி கணித்தான் என்று நந்தினிக்கு அவ்வளவு ஆச்சரியம். டீ அண்ட் சமோசாவோட உன்னோட சிந்தனையை தொடரலாம். தேநீர் கோப்பையோடு இருவரும் பால்கனிக்கு வந்தார்கள். அங்கிருந்து கீழே தெரிந்த காட்சிகளை பார்க்க நந்தினிக்கு பிடித்திருந்தது. டீ ரொம்ப நல்லா இருக்கு. சுகர் கொஞ்சம் அதிகம். காஃபியில் தித்திப்பு கம்மியாக இருக்கணும், டீயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இதுதான் என்னோட டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அவள் சொல்ல மனதில் குறித்து கொண்டான். அம்மா எப்படி இருக்காங்க? யுவராணியை குறித்து மெய்யான அக்கறையோடு விசாரித்தான் ஆதித்யன். ம், இப்போ பரவாயில்ல, பட் மனக்குறை தீரலை அவங்களுக்கு. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி அவங்க மனக்குறையை தீர்த்துடலாம், நீ வருத்தப்படாத. குடித்து கொண்டிருந்த தேநீர் புறையேறியது நந்தினிக்கு. என்னது, க கல்யாணமா? இருமி முடித்துவிட்டு கேட்டவளின் விழிகளில் அதீத அதிர்ச்சி. ம், கா கல்யாணம் இல்லை, ஆதித்ய கரிகாலன் நந்தினியோட கல்யாணம் என்றான் அவன் புன்னகையோடு. ஆதித்ய கரிகாலனா? அது யாரு? சாட்சாத் நானே தான், ஆதித்ய கரிகாலன் அலைஸ் ஏகே. நந்தினி சத்தமாக சிரித்து விட்டாள். சிரிக்காதம்மா, என் மம்மி பொன்னியின் செல்வன் நாவல்ல ஆதித்ய கரிகாலனோட ஃபேன். ஆசையாக எனக்கு இந்த பேரை வச்சாங்க. பட் ஸ்கூலுக்காக ஆதித்யன்னு சுருக்கியாச்சு. அம்மாவுக்கு நான் எப்போவும் ஆதி தான், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷார்ட்டாக ஏகே. நமக்குள்ள பெயர் பொருத்தம் கூட ஜோராக இருக்குல்ல? பெருமிதமாக கேட்டான் ஆதித்யன். நந்தினியால் தான் பதில் சொல்ல முடியவில்லை. சில நாட்களுக்கு முன்னர் எட்டாண்டு கால காதலை இழந்த மனது இன்னொரு காதலில் சட்டென திளைக்க மறுத்தது. மருண்டு பின்வாங்கியது. மீண்டும் ஒரு ஏமாற்றம், மீண்டும் ஒரு துரோகத்தை என்னால் தாங்க இயலாது என்று அரற்றியது. அதை ஆதித்யனிடம் வெளிப்படையாக சொல்ல முயன்றாலோ மரக்கட்டை போல ஏதோ ஒன்று தொண்டைக்குழியில் இருக்கும் குரல் நாணை பிடித்து இறுக்கியது. அவளால் பேச்சுக்கு கூட ஆதித்யனிடம் அவ்வாறு சொல்ல இயலாது. இது என்ன மாய உணர்வு? பேதை தனக்குள் தவிக்க ஆனவனோ அவளது சம்மதத்திற்காக தவம் இருந்தான். தனது தவிப்பை மறைத்து கொண்டு, இந்த வீக்கெண்டில் நான் அம்மாவை பார்க்க வரேன், அதுக்காக நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு நினைக்கக்கூடாது என்று நிபந்தனை விதித்தவளை கண்களால் அள்ளிக்கொண்டான் ஆதித்யன். நோ நோ, அப்படியெல்லாம் நான் நினைக்க மாட்டேன், நீ வந்தால் மட்டும் போதும். அன்று ஃபீனிக்ஸ் நிறுவனத்திலிருந்து விடைபெற்ற நந்தினியின் மனதில் வார இறுதி எப்போது வரும் என்ற ஆவல் அப்போதே எழுந்துவிட்டது. நந்தினி வீக்கெண்டில் நம்ம வீட்டுக்கு வர ஓகே சொல்லிட்டாமா? ரொம்ப சந்தோஷம். மருமகளுக்கு வெஜ் பிடிக்குமா நான்வெஜ் பிடிக்குமா? ஆரம்பத்திலேயே மலர்விழி அமர்க்கலமாக கேட்க ஆதித்யனோ பதறினான். ஐயோ அம்மா, இப்படியெல்லாம் அவகிட்ட பேசி வச்சிடாத. அவ என்னோட ஃப்ரெண்டாக தான் நம்ம வீட்டுக்கு வரா. அவள் மனசளவில் காயப்பட்டிருக்காமா. இந்த நேரத்தில் அவள் பலகீனமாக இருக்கிறத உபயோகப்படுத்தி அவளை அப்ரோச் பண்ணால் எனக்கு பிடிக்கல.
அதுக்காக என் காதலை மறைக்கவும் மாட்டேன். நீ மருமகளேன்னு சொன்னால் அவளால் மறுக்க முடியாது. ஆனால் மனசுக்குள்ளே தவிப்பா. அதனால் பவி வந்தால் எப்படி நடத்துவியோ அப்படியே அவளையும் நடத்து. ஆட போடா, சில காயத்துக்கு அதிர்ச்சி வைத்தியம்தான் சரி. நீ என்னமோ சொல்லற, அதுவும் வாஸ்தவான்னு தோணுது. ஆனால் ஃபோட்டோவில் ரத்தனை கட்டி மாதிரி இருந்த அந்த பொண்ணை பார்த்ததும் உன்னையும் அவளையும் மனக்கோலத்தில் நிற்க வச்சு ரசித்த மனசுக்கு இந்த நியாயமெல்லாம் புரியலையேடா. கொஞ்ச நாள் தானம்மா. அன்னையை தாஜா செய்தவன் தந்தை அவரை எதற்கோ அழைப்பது மொபைல் பேச்சில் கேட்டதும், ஹம், நான் உன் கூட பேசுனாலே இவருக்கு மூக்கு வேகுது, போயிட்டு வாங்க திருமதி மதியழகன் என்று சொல்லி அழைப்பை துண்டித்தான். நூலிலிருந்து தவித்த பட்டத்தை மீண்டும் வானில் சிறகடித்து பறக்க வைக்க ஆவல் கொள்கிறான் அவன். அவனது ஆசை நிறைவேற பட்டமும் மனது வைக்க வேண்டுமே.